முதல் தமிழ்தான் இன்றைக்கு நான்காவது தமிழாக நம்மால் கருதப்படுகிற அறிவியல் தமிழ்.
அன்புள்ள ஐயா, அடுத்த தலைமுறை தமிழர்களுக்கு, இந்தியர்களுக்கு, அந்த பிள்ளைகளுக்கு உங்களுடைய அறிவுரை என்ன? இப்போ அடுத்த இந்த இந்த வீடியோவை வந்து ஒரு இருபது வருஷம் கழிச்சும் முப்பது வருஷம் கழிச்சும் பாக்குறவங்களுக்கும் உங்களுடைய அறிவுரை என்ன? இளைஞர்களுக்கு உங்களுடைய அறிவுரை என்ன?
என்னுடைய ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ரிக்வஸ்ட் ஒவ்வொரு மாணவ மாணவிக்கும் ஒவ்வொரு இளைஞரும் உங்களுடைய மனசுல எப்பொழுதுமே ஆராய்ச்சி செய்ய வேண்டும்ங்கிற ஒரு கொள்கை இருக்கணும். ஆராய்ச்சி அப்படின்னு சொல்லும்பொழுது it is not just laboratory thinking, innovation. நான் இந்த உலகத்துல பிறந்திருக்கிறேன், எனக்கு இன்னொரு கைரேகை இருக்கு, என் கைரேகை மாதிரி இன்னொரு கைரேகை கிடையாது. நான் இந்த உலகத்துக்கு வந்து போனேன்னா என்னுடைய கைரேகை இங்க வச்சுட்டு போகணும். I should think differently, I should evolve differently. எந்த ஒரு ஆராய்ச்சி செய்தாலும் சரி, அது எந்த துறையா இருந்தாலும் சரி, பொருளாதாரமாக இருக்கட்டும், விலங்கியலாக இருக்கட்டும், தாவரவியலாக இருக்கட்டும், கெமிஸ்ட்ரியாக இருக்கட்டும், மெடிசனாக இருக்கட்டும், காமர்ஸாக இருக்கட்டும், accountancy, any any anything you do, நீங்க எது பண்ணாலும் அதுல சோஷியல் ரெலவென்ஸ் இருக்கும். நான் வேடிக்கையாக சொல்றது, நிறைய குழந்தைங்க வந்து நான் சயின்ஸ் படித்து ரிசர்ச் பண்ணணும் சார், பிஹெச்டி பண்ணணும் சார் அப்படின்னுவாங்க. பிஹெச்டி ஒரு உதாரணத்துக்கு எடுத்து எம்எஸ்சியோ எம்டெக்கோ படித்த ஒரு புள்ள வேலைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதம் சம்பளம் எவ்வளோ கிடைக்கும்? ஒரு குத்து மதிப்பாக சொல்லுங்க, ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் வச்சுக்கோமா, ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்டோ டுவெண்ட்டி தௌசண்ட் வச்சுக்கோங்களேன். ஏன்னா இன்னும் வளர போது டுவெண்ட்டி தௌசண்ட் வச்சுக்கோங்க. அப்போ ஒரு வருஷத்துக்கு நீங்கள் எவ்வளோ சம்பாதிப்பீங்க? ஒரு ரெண்டரை லட்சம் ரூபாய். அப்போ மூணு வருஷத்துக்கு எவ்வளோ? ஏழரை லட்சம் ரூபாய். மினிமம் பிஹெச்டிக்கு மூணு வருஷம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும், சில நேரங்களில் நாலு வருடங்கள். அப்போ நாலு வருடங்கள்ல நீங்க ஏழரைலேருந்து பத்து லட்சம் ரூபாயும் உங்களுடைய வயது, உங்களுடைய டைமையும் நீங்க அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறீங்க இல்லையா? அப்ப நீங்க ப்ரொடியூஸ் பண்ற அந்த ஆராய்ச்சி அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்ட்ராங்கா இருக்கணும் இல்ல? That should be there. Anything you do, that strength should be there. அந்த ஸ்ட்ரென்த் is very important. அதுக்கு உங்களுக்கு தேவை not just discipline, not just knowledge, but confidence. Be confident children, be confident. அதாவது ஒரு வேடிக்கையா ஒரு வார்த்தை சொல்லுவேன். நீங்க ரயில்வே ஸ்டேஷன்ல போர்ட்டர் பார்த்துருப்பீங்க, அவர் வந்து வெயிட்டை தூக்குவார், லக்கேஜ் வெயிட் இல்லையா, அந்த வெயிட்டை தூக்குவார்.
வெயிட் லிஃப்டர் என்ன தூக்குறாரு? அவரும் வெயிட்டு தான் தூக்குறாரு. போட்டரும் வெயிட்டு தான் தூக்குறாரு, வெயிட் லிஃப்டரும் வெயிட்டு தான் தூக்குறாரு. ஆனா வெயிட் அதிகமாக ஆக போட்டருக்கு பாரம், வெயிட் லிஃப்டருக்கு கௌரவம், கோல்டு மெடல் கிடைக்கும். புரியுதுங்களா? வாழ்க்கையில பிரச்சனைகள் வரதான் செய்யும். அந்த பிரச்சனை தான் அந்த வெயிட். நீங்க வாழ்க்கையில போட்டரா இருக்க விரும்புறீங்களா, வெயிட் லிஃப்டராக விரும்புறீங்களா? அது உங்க கையில இருக்கு. ஸோ சில்ட்ரன், எந்த ஒரு பர்டிகுலர் டிகிரியோ எந்த ஒரு பர்டிகுலர் பிரான்ச்சோ நமக்கு பெருமையை கொடுக்காது. நம்மளுடைய லைக்கிங், நம்மளுடைய passion. Second most important thing, learn to be happy in life. First step in this life is be happy with you. All the best children and good luck to you all. Thank you.